ரஷ்ய இலக்கியங்கள், லத்தீன் அமெரிக்க இலக்கியங்கள், ஐரோப்பிய இலக்கியங்கள் இதெல்லாம் தமிழ் இலக்கிய உலகுக்கு அறிமுகமான அளவுக்கு இந்திய இலக்கியங்கள் அறிமுகமாகலை. எங்கோ அர்ஜென்டினாவில் இருக்கக்கூடிய, மாஸ்கோவில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்களை பற்றியெல்லாம் நமக்கு தெரியுது. ஆனால் நம்ம பக்கத்து மாநிலத்தில் வசிக்கக்கூடிய, பக்கத்து மொழியில் எழுதக்கூடியவர்களை நமக்கு தெரியல. அதற்காகத்தான் நிலவழி அப்படின்னு ஒரு தொடரை நான் உயிர்மையில் எழுதினேன். ஓராண்டுகள் வெளியான இந்த தொடரில் இந்தியாவினுடைய மிக முக்கியமான நவீன இலக்கியத்தை எழுதுகிற ஆளுமைகளை அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அந்த கட்டுரைகளுடைய தொகுப்பு தான் நிலவழி அப்படிங்கிற பேரில் இப்போ வெளியாக இருக்குது. இந்த தொகுப்பு என்னுடைய மற்ற உலக இலக்கியங்களை அறிமுகப்படுத்துகிற தொகுப்பை போலவே அந்த எழுத்தாளர்களை, அவர்களுடைய படைப்புகளை, அதனுடைய தனிச்சிறப்புகளை பற்றி சொல்கிறதா இருக்கும். இந்தியா ஒரு பரந்த நிலப்பரப்பு இல்லையா? இங்கே நம்ம நிலம் வந்து ஒன்று சேர்த்து வச்சிருக்கு, ஆனால் மொழி நம்மை பிரித்து வைத்திருக்கிறது. இலக்கியத்தின் வழியாக இந்தியாவை ஒன்றிணைக்கிறதுக்கு தான் இந்த தொகுப்பின் வழியாக நான் முயன்றிருக்கிறேன். அந்த வகையில் பார்த்தா நம்மளுடைய பக்கத்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான படைப்பாளிகள், அவர்களுடைய படைப்பு செயல்பாடுகள், அங்கே வெளியாகிற இன்றைய காலத்து முக்கியமான நாவல்கள், கட்டுரைகள், சிறுகதைகள், இதெல்லாம் பற்றி இந்த தொகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்திய இலக்கியத்தினுடைய போக்கை அறிந்து கொள்ள விரும்புபவர்களுக்கு நிலவழி நிச்சயம் உறுதுணை செய்யக்கூடிய நூலாக இருக்கும். எப்போதுமே வேறு தேசங்களில் வேறு மொழிகளில் இருக்கக்கூடிய இலக்கியங்களிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவன் நான். அந்த வகையில் நான் நிறைய கற்றிருக்கிறேன். நான் கற்றதை நீங்களும் பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த தொகுப்பில் முயன்றிருக்கிறேன். நிலவழி அப்படிங்கிற இந்த கட்டுரை தொகுப்பு ஜனவரி ஒன்று மாலை ஐந்தரை மணிக்கு கவிக்கோ மன்றத்தில் வெளியிடப்பட இருக்கிறது. இந்த நூலை உயிர்மை பதிப்பகம் வெளியிடுகிறது. நீங்கள் எல்லோரும் இந்த விழாவிற்கு வந்து கலந்துக்கிடணும், இந்த நூலை வாசிக்கணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.